வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர் யாருன்னு பாத்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷன்
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, welcome back to Cinema Junkie. Latest தகவல்களை உடனே தெரிஞ்சுக்கணுமா? அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானே ஒரு தட்டு தட்டி ஆன் பண்ணிடுங்க. இப்போ ஒரு முக்கியமான தகவல். அஜித் குமாரின் ஏகே சிக்ஸ்டி ஃபோர் ஷூட்டிங் தள்ளிக்கொண்டே போவதற்கு என்னதான் காரணம்? இந்த வதந்திக்கு ஃபுல் ஸ்டாப் வைத்திருக்கிறது அஜித் தரப்பு. வாங்க பார்க்கலாம். சமீபத்தில் ஏகே சிக்ஸ்டி ஃபோர் திரைப்படத்தின் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் படப்பிடிப்பு துவங்குவது குறித்து பேசியிருந்தார். அவர் என்ன சொன்னார்னா, அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம்தான் படப்பிடிப்பு துவங்கும்னு. இதை கேட்ட நம்ம அஜித் ரசிகர்கள் எல்லாரும் கொஞ்சம் குழப்பத்திற்கு ஆளாகிட்டாங்க. படப்பிடிப்பு துவங்குவது தாமதமாவது ஏன்? இதுதான் இப்போ எல்லோர் மனதிலையும் இருக்கிற கேள்வி. முதல்ல ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட ஷூட்டிங் நவம்பர் மாதம் துவங்கும்னு சொல்லப்பட்டது. நவம்பரில் துவங்கி அடுத்த ஆண்டு சம்மரில் படம் ரிலீஸ் ஆகும்னு அஜித்தே சொல்லியிருந்ததா தகவல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஜனவரி மாதம் ஷூட்டிங் ஆரம்பிக்கும்னு தகவல் வந்துச்சு. இப்போ ஆதிக் ரவிச்சந்திரன் பிப்ரவரி மாதத்திற்குள் ஷூட்டிங் துவங்கிவிடும்னு சொல்லியிருக்கார். இப்படி ஷூட்டிங் தேதி தள்ளி போய்க் கொண்டே இருப்பதற்கான காரணம் என்னன்னு தெரியாம ரசிகர்கள் குழப்பத்தில் இருந்தாங்க. இப்போ ரசிகர்களின் இந்த குழப்பத்தை தணிக்கும் வகையில ஒரு முக்கியமான தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படப்பிடிப்பு தள்ளிக்கொண்டே போறதுக்கு வேற எதுவும் காரணம் இல்லையாம். படம் சிறப்பாக வரணும் என்பதற்காக தான் இந்த முடிவாம். ஏன்னா ஏகே சிக்ஸ்டி ஃபோர் திரைப்படம் ஏற்கனவே அஜித் நடித்த குட் பேட் அக்லி படத்தை காட்டிலும் சற்று வித்தியாசமான படமாகவே இருக்குமாம். அஜித் ரசிகர்கள் ரசிக்கும்படி மட்டுமில்லாமல் அனைவரும் கொண்டாடும் வகையில் ஒரு கதையை ஆதிக் ரவிச்சந்திரன் ரெடி செஞ்சிருக்காராம். அக்கதையை பார்த்து பார்த்து எந்த அவசரமும் இல்லாமல் படமாக்க வேண்டுமாம். அதனால்தான் அஜித் அவர்களை டைம் கொடுத்திருக்காரு. ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலைகள், நடிகர்கள் தேர்வு, லொகேஷன் தேர்வு போன்ற வேலைகளை எந்த அவசரமும் இல்லாமல் செய்யுமாறு அஜித் ஆதிக்கிடம் கூறியிருப்பதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அதனால்தான் படப்பிடிப்பு துவங்க தாமதமாகிறதே தவிர வேற எதுவும் காரணம் இல்லைன்னு தெரிய வந்திருக்கு.
சற்று தாமதமானாலும் பரவாயில்லை, பொறுமையாக இந்த படத்தை கையாண்டால் சிறப்பான ஒரு படைப்பாக வரும் என்ற நம்பிக்கை அஜித்துக்கு இருக்கிறதாம். அதன் காரணமாக தான் அவர் ஆதிக்கை அவசரப்படுத்தாமல் வேலை செய்ய சொல்லியிருக்கின்றார். இந்த நிலையில சமூக வலைத்தளங்கள்ல ஒரு சில வதந்திகள் பரவிக்கிட்டு இருக்கு. அஜித்தின் சம்பளம் காரணமாக ஏ கே சிக்ஸ்டி ஃபோர் படத்துக்கு சரியான தயாரிப்பாளர் இன்னும் அமையவில்லைன்னு சொல்லப்பட்டு வருது. இதனால் அஜித் ரசிகர்கள் கொஞ்சம் வருத்தத்தில் இருந்தாங்க. ஆனா இந்த வதந்திகள் எல்லாம் ஷூட்டிங் தாமதமாக காரணம் இல்லைங்க. அஜித்தை வச்சு படம் எடுக்க பல தயாரிப்பாளர்கள் போட்டி போட்டு வரும்போது இதெல்லாம் வெறும் வதந்தியாக தான் இருக்கும்னு கோலிவுட் வட்டாரங்கள்ல பேசப்படுது. ஏ கே சிக்ஸ்டி ஃபோர் திரைப்படத்தோட வேலைகள் எப்போதோ துவங்கப்பட்டு விட்டது. தயாரிப்பாளர் அமைந்தால் மட்டுமே தான் ஒரு படத்தோடு ப்ரீ ப்ரொடக்ஷன் பணிகள் துவங்கும். எனவே இந்த படத்திற்கான தயாரிப்பாளர் ஏற்கனவே முடிவாகிவிட்டார். ஒரு சில காரணங்களுக்காக படக்குழு இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காமல் இருக்கின்றனர். இதைத் தவிர சோசியல் மீடியாவில் பரவும் தகவல்கள் எல்லாமே பெரும்பாலும் வதந்திகள் தான் என்கின்றனர் சில படக்குழுவினர். இந்த நிலையில் ஏ கே சிக்ஸ்டி ஃபோர் திரைப்படத்தோட ஷூட்டிங் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தான் துவங்கும் என்பதால் இப்படம் சம்மரில் வெளியாக வாய்ப்பே இல்லைன்னு தெரிய வருது. அநேகமாக இப்படம் அடுத்த ஆண்டு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வெளியாவது கிட்டத்தட்ட உறுதி என்றே திரை வட்டாரங்களில் பேசப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த லேட்டஸ்ட் தகவல் பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான சினிமா செய்திகளுக்கு சினிமா ஜங்கியை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.